போராட்ட வடிவங்கள் மாறலாம், போராட்ட லட்சியம் மாறப்போவதில்லை என்ற எம் தேசிய தலைவர் மேதகு வே. பிரபாகரன் அவர்களின் கூற்றுக்கிணங்க தமிழர் நிலத்தின் மீது தொடுக்கப்பட்டிருக்கிற போருக்கு எதிராக அறவழியில் போராடி கொண்டிருக்கிற என் பாசத்திற்குரிய பெற்றோர்களே, தாய்மார்களே, தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். தமிழர் நிலம் முழுக்க ஒரு உள்நாட்டு போரை இந்திய வல்லாதிக்கம் தொடுத்திருக்கிறது. நெடுவாசல் கதிராமங்கலம் என தமிழர் நிலத்தில் வளங்களை சுரண்டி எப்படியாவது இந்த தமிழகத்தில் இருக்கிற வளங்களை விற்று தின்றுவிட முடியாதா என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஆளுகிற அரசுகள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இங்கு இருக்கிற சிக்கல், நாம் ஒவ்வொரு முறையும் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாம் வாக்கு செலுத்துகிறோம். வாக்கு செலுத்துகிற போதெல்லாம் நாம் சொல்கிற காரணம், ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும், தோக்கிற கட்சிக்கு ஓட்டு போட்டா ஓட்டு வேஸ்ட் ஆயிடும். அளப்பரிய பரந்த மனப்பான்மை, என்ன ஒரு பொருளாதார நிபுணத்துவம். எதுக்கு இங்க பேச வேண்டியது இருக்குது? எனக்கு முன்பு பேசிய அண்ணன்மார்கள் எல்லாம் குறிப்பிட்டு சொன்னாங்க, அந்த வாக்கு என்ற ஒன்றை குறிப்பிட்டு சொன்னாங்க. உங்களுக்கு தொடர்பு தெரிய மாட்டேங்குது. கதிராமங்கலத்துல மக்கள் போராடுறான், போராடுற மக்களை காவல்துறை தடியை வச்சு அடிச்சு உடைச்சு விரட்டுது. யாரு? மக்களை வரி பணத்தை மக்களை காவலாக்க அமைக்கப்பட்ட காவல்துறை மக்களை அடிச்சு உதைக்குது. அந்த காவல்துறையின் கையில தடியை கொடுத்த யாரு தெரியுமா? நீங்கள் போட்ட ஒற்றை வாக்கு. நீங்க கொடுத்த வாக்கின் மூலமாக அதிகாரத்தை பெற்று வலிமை பெற்று இன்றைக்கு உங்களை அடிக்கிறாங்க. இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். இங்க என்ன நெடுவாசல்ல பேசினா அரசியல் பேசாதீங்க, அரசியல் பேசாதீங்க, இந்த பிரச்சனையை பத்தி மட்டும் பேசிட்டு போங்கன்னு சொன்னால் உண்மையிலே இந்த பிரச்சனையை தீர்வான முடியாது. எவன் நமக்கு எதிராக நிற்கிறான், எவன் நமக்கு உண்மையா நிற்கிறான் என்ற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. இந்த ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் போன்ற திட்டங்களை அரசு, மத்திய அரசு கொண்டு வருது. மத்திய அரசு கொண்டு வர்றப்ப மத்திய அரசு சொல்ற காரணம் என்னன்னா, எண்ணெய் எரிவளத்துல எரிகாற்றுல இந்தியாக்குள்ளேயே தண்ணீர் பெறணும், வெளிநாட்டுக்கு போய் எண்ணெய் எரிகாற்றுல வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யக்கூடாது, உள்நாட்டிலே தண்ணீர் பெறணும் என்று சொல்லுது. அந்த எண்ணெய் எரிகாற்றுனா பெட்ரோலு, மீத்தேனு, ஈத்தேனு, மண்ணெண்ணெய் இல்லாட்டி வெளிநாட்டை இறக்குமதி செய்யாம உள்நாட்டிலே தண்ணீர் பெறுவதற்காகத்தான் இந்த திட்டம் முன்வைக்கப்படுது என்று ஐயா மோடி சொல்றாரு. நாங்க ஏற்கிறோம், பெட்ரோல் டீசலை வெளிநாட்டிலிருந்து வாங்கக்கூடாது, உள்நாட்டிலே தண்ணீர் என்று சொல்றீங்க, சரி. இந்த பெட்ரோலும் டீசலும் எத்தனை ஆண்டு காலத்துக்கு பூமிக்கு விழுந்தடிப்பீங்க?
ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்பாக பூமிக்கு அடியில இருக்கிற இந்த பெட்ரோலு, மீத்தேனு, டீசல் எல்லாம் முடிஞ்சு போகும். அப்ப முடிந்து போன பிறகு மாற்று எரிபொருளை நோக்கி என்ன செய்ய போறீங்க? உலகத்துல வளர்ந்த நாடுகள், வளர்ச்சி எட்டு நாடுகள் எல்லாம் பூமி கடியில இருக்கிற வளத்தை எடுப்பதை விட்டுவிட்டு மரபுசாரா தொழில்நுட்பம், அதாவது காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம், அதை நோக்கி நகர்றான் வளர்ந்த நாடு. கூடங்குளத்துல அணு உலை இறக்குமதி செஞ்சான்ல, அந்த அணு உலை இறக்குமதி செஞ்ச நிறுவனத்தின் பேர் ரோசோட்டோம். ரோசோட்டோம் என்ற நிறுவனம் தான் கூடங்குளத்தை அணு உலை நிறுவியிருக்கான். அந்த அணு உலை நிறுவனம் அந்த நிறுவனம் சொல்லுது, நாங்கள் அணுசக்தியை விட்டுவிட்டு மரபுசாரா தொழில்நுட்பத்துக்கு, காற்றாலை மின்சாரத்திற்கும் சூரிய ஒளி மின்சாரத்துக்கும் மாற போறோம்ங்கிறான். இங்க என்ன சிக்கல்? இவன் என்ன சொல்றான்? வளர்ச்சி, வளர்ச்சி, நாடு முன்னேறும். இந்த ஹைட்ரோ கார்பனுக்கு மீத்தேனுக்கு எதிராக போடுறவங்க எல்லாரையும் தேசத்தின் வளர்ச்சிக்கு, தேசத்தின் நலனுக்கு எதிரானவர்கள் என்று குற்றம் சுமத்துறான். எது வளர்ச்சி, எது முன்னேற்றம்? காந்திய பொருளாதார மேதை சேசி குமாரப்பா சொல்றாரு, வளர்ச்சி என்பது மனிதனை கண்டுபிடிப்பு அல்ல, அது இயற்கையை சிதைப்பதும் அல்ல, அது இயற்கையின் இயக்கத்திற்கு மனிதன் தன் மொழியில் தரும் விளக்கமும் அதனை தெளிவுபடுத்தணுங்கிறார். இங்கே செயற்கையை சிதைத்து அழித்து விட்டு என்ன வளர்ச்சியை காண போறீங்க? வளர்ச்சின்னா பெட்ரோல் எடுப்பது, மீத்தேன் எடுப்பது, ஹைட்ரோ எடுப்பது மட்டும்தான் வளர்ச்சியா? விவசாயம் செய்வது, விவசாயம் செஞ்சு விவசாய தானியங்களை பெருக்குவது வளர்ச்சி இல்லையா? தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தை அழித்திடும் என்று முழங்க நாம் பாரதி. தனி ஒரு மனுஷனுக்கு. ஆனா இந்தியாவில் 30 கோடி மக்களுக்கு உணவில்லை. அந்த மக்களுக்கு தேவையான உணவு உற்பத்தியை தனிமைப்பதற்கு இந்த நாடு என்ன திட்டம் வச்சிருக்குது? இந்த நாட்டின் மக்களுக்கு தேவையான நீர் தேவை, நீரின்றி அமையாது உலகம் என்று பாடுறான் நம் பாட்டன் வள்ளுவன். அந்த நீர் தேவையை தணிப்பதற்கு இந்த நாடு முன் வைத்திருக்க திட்டம் என்ன? உலகத்தில் இருக்கிற அத்தனை ஆய்வறிஞர்களையும் சொல்றான், அத்தனை ஆய்வு முடிவுகளையும் சொல்லுது. அடுத்த உலகப் போர் என்று ஒன்று வந்தால் அது தண்ணிக்குத்தான் வரும்னு. 20ஆம் நூற்றாண்டை கச்சா எண்ணெய் வளம் தீர்மானித்தது போல 21ஆம் நூற்றாண்டை நீர்வளம் தீர்மானிக்குங்கிறான். ஐயா அப்துல் கலாம் சொல்றாரு, 2025ஆம் ஆண்டு இந்தியா உலக மக்கள் தொகை என்பது 800 கோடியாக இருக்கும். அந்த 800 கோடியில 100 கோடி மக்களுக்கு தான் தண்ணி கிடைக்கும். மீதி உலகத்தில் இருக்கிற 700 கோடி மக்கள் நீரின்றி தவிப்பார்கள். அப்போது ஒரு நாட்டில் இருக்கிற நீர்வளத்தை கைப்பற்றுவதற்காக இன்னொரு நாடு போர் தொடுக்கும். அந்த போர் அணு ஆயுத போரா இருக்குங்கிறார். அந்த தண்ணி, அந்த உணவு இவற்றை உள்நாட்டிலே உற்பத்தி செய்வதற்கான என்ன வாய்ப்பு வச்சிருக்குது அரசு? என்ன வச்சிருக்குது? இவன் இன்னைக்கு ஹைட்ரோ எடுக்க போறேன்னு சொல்லுவான், மீத்தேன் எடுக்க போறேன்னு சொல்லுவான். அவன் நோக்கம் என்ன? ஒட்டுமொத்த காவிரி படுகை, அந்த காவிரி படுகையில பூமி கிடைக்கிற நிலக்கரி எடுக்கணும். நிலக்கரிய இந்த மண்ணை விட்டு இந்த மண்ணின் மக்களை அகதிகள் போல வெளியேற்றி ஒட்டுமொத்தமாக இந்த மண்ணை விற்கணும்.
இதான் நோக்கம். இதை எடுத்தா வேலை கிடைக்கும்பா, நாடு வளரும்பா. உங்களுக்கு எல்லாம் தெரியுமான்னு தெரியல, நைஜீரியா என்ற ஒரு நாடு இருந்துச்சு. நைஜீரியா என்ற நாடு இருக்குது. அந்த நைஜீரியா நாட்டுல ஷெல் என்ற ஒரு கம்பெனிக்காரன் இதே போல வளர்ச்சி முன்னேற்றம் என்ற வார்த்தையை சொல்லிக் கொண்டுதான் போனான். அங்க பூமிக்கு துளை போட்டு எண்ணெய் எரிகாற்று எடுத்தான். எடுத்த பிறகு ஒட்டுமொத்தமாக சுற்றுச்சூழல் மாசுபட்டு சீர்கெட்டு அமில மழை பொழிந்தது. அமில மழை, ஆசிட் ரெயின். விண்வெளி என்று பார்க்கிற போது அந்த நைஜீரியாவை விண்வெளி என்று பார்க்கிறப்ப அந்த நைஜீரியா இருக்கிற பகுதி மட்டும் பற்றி எரிவது போல காட்சியளித்தது. அந்த நைஜீரியா விவசாயம், மீன்பிடி தொழிலும் தலையாக தொழிலாக கொண்டிருந்த நைஜீரியா இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக அழிந்து போய் நிற்கிறது. காரணம் என்ன? இதே போல எண்ணெய் எரிகாற்று எடுக்கணும்னு சொல்லிக்கொண்டு வந்தவனால்தான். இவன் வளர்ச்சி முன்னேற்றம் என்று சொல்லிக்கொண்டு நம் மண்ணை விற்பதற்கான அத்தனை வேலையும் செய்கிறான். உண்மையிலே இந்த ஆளுகிற அரசுகளுக்கு உண்மையிலே மக்கள் மீது பற்று துளி அளவாவது இருந்தா குறைந்தபட்சம் ஆளுகிற அரசுகள் வந்து மக்களை செஞ்சிருக்கானா? எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த மக்களை 80 நாட்களுக்கு மேலாக போடுற இந்த மக்களை வந்து சந்திப்பதற்கு என்ன தயக்கம் இருக்குது? உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் தானே, அந்த மக்களை சந்திப்பதற்கு என்ன தயக்கம் இருக்குது? ஏன் சந்திக்கல? ஒருபோதும் சந்திக்க மாட்டாங்க. ஒருபோதும் பாஜக அரசோ அதிமுக அரசோ திமுக அரசோ இந்த காங்கிரஸோ இந்த கட்சிகள் ஒருபோதும் தமிழ் நலனுக்கு எதிராக இருக்காது, நலனுக்கு உண்மையாக இருக்காது, வேறத்தான் இருப்பான். இன்றைக்கு திமுக போராடுது. என்ன போராடுது? ஹைட்ரோகார்பன் திட்டத்தை கைவிடணும், மீத்தேன் திட்டத்தை எடுக்கப்படக்கூடாது. யார் போராடுறா? ஐயா ஸ்டாலின் போராடுறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த திட்டத்துக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தது யாரு? யார் போட்டது? ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான். மீத்தேனுக்கு ஹைட்ரோகார்பனுக்கு எல்லா கர்மாந்தத்துக்கும் கையெழுத்து போட்டது அவர் தான். ஆனா கேட்கிறப்ப ஐயா ஸ்டாலின் என்ன சொன்னாங்க? இப்ப என்ன சொல்றாங்க? நான் மீத்தேன் எடுப்பதற்கு கையெழுத்து போடல, மீத்தேன் இருக்கான் டெஸ்ட் பண்றதுக்கு கையெழுத்து போட்டேன். வீட்டுல ஒருத்தன் பீரோவை உடச்சு விட்டானா, வீட்டுக்காரன் பிடிச்சிட்டேன். ஏன் என் வீட்டு பீரோ ஏன்டா உடச்சிருக்கேன்னு. நான் ஒன்றும் வீட்டு பீரோ வந்து கொள்ளையடிச்சு எடுக்கல, நான் உடச்சி உள்ள சரியா இருக்கான்னு செக் பண்றதுக்காக உடைச்சாங்கிறது போல இருக்குது. எத்தனை ஆண்களுக்கு மக்களை ஏமாற்றி கொண்டு யோசிச்சு பாருங்க. தமிழனுக்கு இங்க தமிழன் இங்க அடிச்சா கேட்க நாதி இல்லை. இங்க கதிராமங்கலம் பிரச்சனை, நெடுவாசல் பிரச்சனைன்னு ஒரு தேசினத்தின் பிரச்சனை ஒரு மாவட்ட பிரச்சனையாக பகுதி பிரச்சனையாக மாறி குறுகி நிற்குது. இப்ப என்ன நினைக்கிறான்? நெடுவாசலை மீத்தன் எடுத்தா வடகாட்டில் இருக்கிறவங்க என்ன சிக்கல், நெடுவாசலை மீத்தன் எடுத்தா ஆலங்குடியில் இருக்கிறவங்க என்ன சிக்கல், நெடுவாசலை மீத்தன் எடுத்தா புதுக்கோட்டையில் இருக்கிறவங்க என்ன சிக்கல் நினைக்கிறேன். இந்த நெடுவாசலை மீத்தன் எடுத்தால் என் அன்பு மக்களை ஒட்டுமொத்த தமிழர் நிலமும் பாதிக்கப்படும். பூமிக்கு மேலதான் ஊரு பேரு காடு காளியெல்லாம், பூமிக்கு காளியே எல்லாமே ஒண்ணுதான். அப்ப தண்ணியை அளவுக்கு அதிகமா உறிஞ்சி எடுக்கிற போது எல்லாமே மாறி போகும். உலகம் முழுக்க இருக்கிற நாடுகள், வளர்ந்த நாடு அமெரிக்கா உள்ளிட்ட எல்லா நாடுகளுமே பூமி கிடைக்கிற இயற்கை வளங்களை கைப்பற்றாது, பூமி கிடைக்கிற இயற்கை வளங்களை பயன்படுத்தாது இருக்கான். ஏன்? உலகம் வெப்பமடைஞ்சு விடுது. மழை காலத்துல வெயில் அடிக்குது, வெயில் காலத்துல மழை பெய்யுது. இந்த பருவநிலை மாற்றத்தின் காரணம் என்பது பூமி வெப்பமடைவதுதான். பூமி வெப்பமடைவதற்கு காரணம் பூமி கிடைக்கிற வளங்களை, இயற்கை வளங்களை தோண்டி எடுப்பதனால பசுமை இல்ல வாயுக்கள் என்று குறிப்பிடுகிற அந்த வாயுக்கள் வெளிப்பட்டு பூமி வெப்பமாகுது. அப்ப இந்த செயல் என்பது இயற்கைக்கு முரணானது, முற்றிலும் மக்கள் நலனுக்கு கேடானது. ஆனா ஆளுகிற அரசு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. என்ன நினைச்சிருக்கான்? 80 நாள் போராடுவான், 100 நாள் போராடுவான். கூடங்குளத்துல போராடினது போல இந்த மக்களை போராட விட்டு கொஞ்ச நாள் அழிச்சு கட்டலாம் என்று நினைச்சிருக்கான். அதை உணர்ந்து கொண்டு வலிமையான போராட்டத்தை எடுக்கணும். நாம இந்த எந்த சமரசத்துக்கும் இடம் கொடுக்காம வலிமையான இந்த களத்துல நின்று எப்படியாவது இந்த மண்ணை மீட்கணும். நாம இதை விட்டுட்டு போயிட்டோம்னா நாம் வாழ்ந்து செத்து போவோம். நாம் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டை போட்டு செத்து போவோம். நமக்கு பிறகாக நமது பிள்ளைகள், நம் பேரங்குட்டிகள் இந்த மண்ணெல்லாம் வாழணும். அவன் வாழ்வதற்கு இந்த மண்ணும் நீர் இருக்கணும். இங்க விட்டுட்டு போனோம்னா ஒண்ணு இருக்காது. அப்ப வரலாற்றின் இறுதி வாய்ப்பாக சமரசம் மட்டும் நிக்கணும். இது விளையாட்டு இல்லை. ஏதோ போராட்டமா வந்து பேசினாங்க, கேட்டோம், கை தட்டினோம், வீட்டுக்கு போனோம்னு காலி பண்ணிடுவான். வாழ நிலம் இருக்காது. இந்த கட்சிகளுக்கு ஓட்டு போட்டா உங்களுக்கு வாக்கரிசி தான் கிடைக்கும் என்று பேசணும். இன்னைக்கு வாக்கரிசி கூட கிடையாது, பிளாஸ்டிக் அரிசி தான். எல்லாம் மாறி போச்சு. அப்ப எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறோம். இன்னைக்கு இருக்கிற வரலாற்றில் இருக்கிற கடைசி வாய்ப்பாக உணர்ந்து வலிமையான போராட்டத்தை நீங்கள் முன்னெடுங்கள். உங்களுக்கு பக்கபலமாக என்றைக்கும் உங்கள் பின்னால் உங்கள் பக்கத்திலேயே Naam Tamilar கட்சி பிள்ளைகள் நிற்போம். இறுதி வரை நீங்கள் எங்களை ஆதரித்தாலும் சரி, ஆதரிக்காலும் சரி, எங்களுக்கு ஓட்டு போட்டாலும் சரி, போடலாம் சரி, உங்களுக்கு துணையாக நாங்கள் நிற்போம். Naam Tamilar Katchi தேர்தலில் 1.1 விழுக்காடு வாக்களை பெற்றது. 1.1 விழுக்காடு வாக்களை வாங்கிச்சு. வாங்கினவொடனே எல்லாம் கேள்வி செஞ்சான், நீங்க என்ன Naam Tamilar Katchi ஆகா ஓன்னு அப்படி இப்படின்னு பேசுனீங்க, நோட்டா விட குறைவான ஓட்டு தானே வாங்கியிருக்கீங்க, நோட்டா கிட்ட தோத்து போன கட்சி Naam Tamilar கட்சின்னு. இங்க ஜெயிச்ச திமுக தான் ஜெயிச்ச அதிமுகவும் தோத்த திமுகவும் வரல, மக்களுக்காக வரல, நோட்டா விட குறைவான ஓட்டு வாங்கிய உங்க பிள்ளைங்க நினைக்கிறோம். ஏன்? நாங்கள் உங்களை போலவே அங்கிருந்து வந்த பிள்ளைகள், உங்களை போலவே வறுமை குடும்பத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்து எல்லா பேச்சையும் நம்பி ஏமாந்து போய் வழியற்று நாங்களே ஒரு அரசாக மாறி நிற்கிறோம். இந்த திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ பாஜகவோ ஆளுகிற ஆட்சியாளர்கள் உண்மையாக இருந்தால் சத்தியமாக Naam Tamilar Katchi பிறந்திருக்காது. எங்கள் கண் முன்னே இமனத்தை கொண்டளிச்சான். கண் முன்னே நான் வாழுகிற சமகாலத்தில் 2009ஆம் ஆண்டு 1.75 லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்களை கொன்றளிச்சான். உலக நாடுகளால் தடை செய்யப்பட்ட நச்சு ரசாயன குண்டுகளை போட்டு கொன்னான். நாங்கள் கண்ணீர் வடித்தோம், கூக்குரலிட்டோம். இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக என்று எல்லா கட்சியிடத்து போய் மன்றாடினோம். எம் இனச்சாவை தடுத்து நிறுத்துங்கள், எம் மக்கள் படுகொலையை தடுத்து நிறுத்துங்கள் என்று கதறினோம். எந்த கட்சியும் கேட்கல, எந்த கட்சியும் கேட்கல. எந்த ஆட்சி அதிகாரத்தை கொண்டு, எந்த அரசு வலிமையை கொண்டு இனத்தை கொன்னளித்தானோ அந்த அரசை கையெடுத்து அந்த கட்சியை விலக்கெடுத்து எம் மண்ணையும் மக்களையும் தலை சிறந்து வாழச் செய்வதுதான் தலையாய கடமை என்று உணர்ந்து நிற்கிறோம்.
எங்க எந்த கட்சியும் பேசாது, எந்த கட்சியும் பேசாது. விவசாயத்தை தேசிய தொழிலாக அரசு தொழிலாக அறிவிப்போம் என்று எந்த கட்சியும் பேசாது. ஒப்புக்கு பேசும், ஒப்புக்கு பேசும். இன்னைக்கு திமுக பேசுது, காங்கிரஸ் பேசுது, விவசாயிகளை காப்போம் என்று சொல்லுது. நீங்க நினைச்சு பாருங்க, நான் வாழ்ற சமகாலத்துல 6 மாதத்துக்குள்ள 400 விவசாயி செத்து போயிருக்கான். 400 விவசாயி. ஒரு விவசாயி சாகிறான் என்றால் தனிப்பட்ட அவன் குடும்பத்திற்கு மட்டுமான இழப்பு அல்லது, ஒட்டுமொத்த மானுட சமூகத்துக்கான பேரிழப்பு. ஆனா அந்த விவசாய சாவை ஒரு சாதாரண நிகழ்வு போல கடந்து விட்டு போகிற மனநிலை உருவாகிவிட்டது. இங்க சிக்கல் என்ன? மீத்தேன் எடுக்கிறான், தஞ்சாவூர்ல மீத்தேன் எடுக்கிறானா அது தஞ்சாவூர் போராட்டம். காவிரி தண்ணி கொடுக்கலையா அது திருவாரூர் போராட்டம். ராமேஸ்வரத்தை மீனம் தாக்க போறானா அது ராமேஸ்வரம் போராட்டம். நாகப்பட்டினத்தை மீனம் தாக்க போறானா அது நாகப்பட்டினம் போராட்டம். கூடங்க அணுகுலையா அது நெல்லை போராட்டம். முல்லை பெரியாற்று அணையா அது தேனி போராட்டம். தமிழர் என்ற தேசியத்தின் பிரச்சனைகள், தமிழரின் பிரச்சனை எல்லாம் ஒரு பகுதி பிரச்சனையாக, தொகுதி பிரச்சனையாக மாறி நிற்கிறது. தமிழன் பிரச்சனையா தலை நிமிர்ந்து தமிழகம் முழுக்க நாம் போராடுறது இல்லை. ஆனா கருணாநிதி ஜெயலலிதா சிலைக்கு போயிட்டா தமிழகம் தழுவிய போராட்டம் நடக்குது. கருணாநிதி ஜெயலலிதா கைதெல்லாம் தமிழகம் தழுவிய நிகழ்வு போல நடக்குது. இதை உணர்ந்து கொண்டு எப்பேற்பட்டவர்கிட்ட ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருக்கோம். நாம் ஓட்டு போட்டு யாரை தூக்கி வச்சிருக்கோம் பாருங்க. நீங்க சொல்றீங்க எடப்பாடி பழனிசாமி சரியில்லைன்னு சொல்றீங்க, திமுக சரியில்லை, அதிமுக சரியில்லை, திமுக ஊழல் செய்யுது, அதிமுக ஊழல் செய்யுது, ரெண்டு கட்சிகளுக்கும் மக்கள் மீது அக்கறை இல்லைன்னு பேசுறீங்க. சரி, அந்த ரெண்டு கட்சிகளுக்கும் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தது யாரு? இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்கு போட்டு பாமர பிள்ளைகள் எங்களை நடுத்தர நிக்க வச்சு தொண்டை தண்ணி வத்த அடிவர் வடிக்க வடிக்க பைத்தியக்காரன் போல கத்துற நிலைக்கு தள்ளிவிட்டது யாரு? யாரு? நீங்கள் சரியாக ஆட்சியாளர் தேர்ந்தெடுத்திருந்தால் உங்கள் வயிற்று பிள்ளைகள் நாங்க ஏன் கத்துறோம்? ஏன் கத்துறோம்? இவன் கோவப்பட்டு நம்மளை திட்டுறாங்கன்னு கூட நீங்க நினைக்கலாம். உங்கள் மீது உள்ள பாசம், உங்க பிள்ளைகள் உள்ள பாசம் அப்படிதான் வெளிப்படுது. நீங்க உணர்ந்து கொண்டு நீங்க வலிமையான போராட்டத்தை மட்டும் போடு. இதை மனசுல வன்மமா வெறியா வச்சுக்கணும். 80 நாட்களுக்கு மேலாக போராடணும், நெடுவாசல்ல போராடுறோம். 40 நாட்களுக்கு மேலாக இங்கே தலைநகர் டெல்லியில போராடுறான் விவசாயி. எந்த மானத்தை இழக்கக்கூடாது என்று தமிழன் உயிர் விட்டானோ அந்த மானத்தை இழந்து உலகம் பார்க்கிற வகையிலே அம்மனமாக நிர்வாணமாக என்று போராடினான் விவசாயி. அப்போ கதிராமங்கலத்தை போராடுறான். போராடுற மக்களை அச்சுறுத்தி போராடுற பெண்களை பார்த்து நீ ஒழுங்கா வீட்டுக்கு போறியா இல்ல உன் மீது பாலியல் வழக்கை போட்டு கைது செஞ்சு சேர போறதா என்று வெளிப்படையாக பகிரங்கமா மிரட்டுறான். அப்போ நாம் ஓட்டு போட்டு நமக்காக தேர்ந்தெடுத்தவன் நமக்கு எதிராக நிற்கிறான். மத்திய அரசு இருக்குது ஒரு கட்சி, அந்த கட்சியின் தலைவருக்கு வேலையே ஒரு நாளைக்கு 108 தடவை தாமரை மலரும் தாமரை மலரும் தாமரை மலரும் சொல்றதான் வேலையே, தாமரை மலரும்னு. அந்த கட்சிகள் திரும்ப திரும்ப சொல்லுது. பாஜக என்ன சொல்றாங்க திரும்ப திரும்ப? மக்கள் விரும்பாவிட்டால் இந்த திட்டத்தை செயல்படுத்த விட மாட்டோம்.
தமிழ்நாடு அரசு சொல்லுது, ஐயா விஜயபாஸ்கர் கூட சொல்றாரு, விவசாயிகளுக்கு பாதகமான விவசாய நலனுக்கு கேடான எந்த திட்டத்தையும் செயல்படுத்தப்பட மாட்டோம். சரி சொல்றீங்க, சரி, விவசாயிகள் போராடுறான், மக்கள் போராடுறான், மக்களுக்கு கேடுன்னு தெரியுதே, ஏன் செல்ந்த அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்யல? ஒரு பக்கம் நம்ம கிட்ட இருந்து பேசுறது பிஜேபி காரன் பேசுறான் வந்து ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, திட்டத்தை கைவிட்டுருவோம்னு, உங்க அனுமதி இல்லாமலாம் திட்டங்கள் எடுக்க மாட்டோம்னு இங்க பேசிக்கிட்டே டெல்லியில போட்டு உட்கட்சி ஒப்பந்தம் போட்டுட்டான். என்ன சொல்றான், 30 ஆண்டா எடுக்கிறோம்னு. இப்ப என்ன ஆகி போச்சு, தமிழகத்தில் நிலத்தடி மட்டம் கீழே போச்சு. நிலத்தடி நீர் மட்டம் முன்னாடியெல்லாம் 10 அடி 15 அடிக்கு கீழே தண்ணி இருந்துச்சு. இன்னைக்கு 50 அடி 100 அடி என்று கடந்து போய் 500 அடி வரைக்கும் போச்சு தண்ணி. யோசிச்சு பாருங்க. நம் பாட்டன் பாவேந்தர் பாரதிதாஸ் பாவேந்தர் நம் பாட்டன் பாரதி பாடினா, காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதொரு வையை புறநதி என மேவியாறு பலவோட திருமணி செலுத்த தமிழ்நாடு பாடினான். இன்னைக்கு எந்த ஆறு இருக்குது? காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, வைகையாறு எந்த ஆறு இருக்குது? எல்லா ஆத்திலையும் மணக்கொள்ள, எல்லா ஆத்திலையும் மண்ணை கொள்ளடிச்சு கொண்டு போய் விற்கிறான். காவிரி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவாங்கிறான் கன்னட. முல்லை பெரியாற்று அணையை உடைச்சிட்டு புதுசா அணை கட்ட போறாங்கிறான் மலையாளி. பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டிட்டான் தெலுங்கு. இந்த ஆந்திரனும் தெலுங்கனும் மலையாளியும் கன்னடனும் அவன் அணை கட்டுறான்ல, தடுப்பணை கட்டுறான்ல, அவன் அணை கட்டுவதற்கான மணல் எங்கேருந்து போகுது, மண் எங்கேருந்து போகுது? இதே தமிழ்நாட்டிலிருந்து அள்ளி கொண்டு போறான். இது தஞ்சாவூர் மண்ணு, திருப்பூர் மண்ணு, ஈரோடு மண்ணு, கோயம்புத்தூர் மண்ணு, புதுக்கோட்டை மண்ணு, விழுப்புரம் மண்ணுன்னு நம் மண் வளத்தை அள்ளி கொண்டு போய் ஓசூர்ல பார்டர்ல வச்சு லாரிய பஸ் வருஷா நிறுத்தி இந்த மண்ணை தேவைப்பட்ட மண்ணை எடுத்துக்க வாங்கிக்கன்னு நம் மண் வளத்தை அள்ளி கொண்டு போய் விற்கிறான். மண்ணு தானே போனா போகணும்னு நினைக்கலாம். என் அன்பு மக்களே, இந்த மணக்கொள்ளை மூலமாக இந்த சம்பாதிக்கிற பணம் மட்டும் 20,000 கோடி, 20,000 கோடி. காவிரியில கர்நாடகா தண்ணி விடுறதில்லை, நாம் போராடுறோம் சரி, காவிரியில தண்ணி விடுறதில்லை சரி, தமிழ்நாட்டில் ஓடுற காவிரி ஆற்றின் துணையாறு இருக்கு பாருங்க, துணையாறு அமராவதி ஆறு, பவானி ஆறு, நொய்யல் ஆறு, இந்த ஆறு சரியா இருக்குதா? ஆறுகள் முறையாக தூர்வாரப்பட்டிருக்குதா? ஆறு ஆக்கிரமிப்பு இல்லாம இருக்குதா? சொல்லுங்க பார்ப்போம். இல்லவே இல்லை. அத்தனை ஆறுகளையும் கழிவலை கொட்டி, அத்தனை ஆறுகளையும் ஆக்கிரமிப்பு செஞ்சு, அத்தனை ஆறுகளையும் மணக்கொள்ளை அடிச்சு ஆறுகளை கொன்னுட்டான். எப்படி சோழ மன்னர்கள் பாடினா, வான் பொய்த்திலும் தான் பொய்யா காவிரினா. மாதம் மும்மாறி மழை பெஞ்ச காலத்துல ஒருவேளை மழை பொழியாமல் இருந்தால் கூட காவிரி தாய் நம்மளை காப்பாத்துவான்னு பாடினான். அந்த காவிரி வத்தி போச்சு, வறண்டு போச்சு. போய் பாருங்க, கரூர் பக்கம் காவிரி ஆத்தங்கர ஓரத்துல ரெண்டு பக்கமும் யூகலிப்டஸ் மரத்தை லட்சக்கணக்காக நட்டு வச்சிருக்கான். இந்த யூகலிப்டஸ் மரம் என்பது காட்டுல இருக்கிற ஈரப்பதத்தை கூட உறிஞ்சு எடுத்துரும். அந்த மரத்தை ஆத்தங்கர ஓரத்தை நட்டு வச்சான்னா ஆத்துக்குள்ள தண்ணி இருக்க தண்ணியை உறிஞ்சு எடுக்குமா எடுக்காதா? அதிமுக ஆட்சி காலத்தில் நடப்படுச்சுன்னா திமுகவின் பொதுப்பணித்துறை ஏன் அகற்றல? திமுக ஆட்சி காலத்தில் நடப்படுச்சுன்னா அதிமுக பொதுப்பணித்துறை ஏன் அகற்றல? ஏன் அகற்றல? ஆத்துல மண் இருப்பது, ஆத்துக்குள்ள மண்ணும் தண்ணியும் இருப்பதை ஆளுகிற அரசுகள் விரும்பல.
அதை உணர்ந்து உங்க பிள்ளைகள் பக்கம் நீங்க நிக்கணும். இன்னைக்கு எல்லாமே போச்சு. வைகையாறு இருந்துச்சு ஒரு காலத்துல, வைகையாறு. அந்த வைகையாற்றுல அன்னைக்கு பாண்டிய மன்னர்கள் பாடினான், பொய்யா குலக்குடினா, பொய்யா குலக்குடி, ஒரு காலத்தையும் போய்க்காதுன்னா. இன்னைக்கு வைகையாறு எங்க இருக்குன்னு தெரியல, எல்லாம் செத்து போச்சு. எல்லாத்தையும் வந்துட்டான். தமிழன் வாழ்வியலே போச்சே. தமிழன் வாழ்வியல் என்ன? வாழ்வியல் என்ன? உணவே மருந்து. தமிழனுக்கு உணவே மருந்து. மருந்து தனியா தேவையில்லை, மருத்துவமனைக்கு போக தேவையில்லை. நாம் தாத்தன் வயசுல பாட்டனுக்கெல்லாம் எந்த வியாதியும் இல்லை, நல்லா இருந்தான், திடகாத்திரமா இருந்தான். ஆனா இன்னைக்கு எல்லாருக்குமே வியாதி வந்துச்சு. ஏன்? 5 வயசு பிள்ளை, 5 வயசு பிள்ளை கண்ணாடி போறானே ஏன்? அன்னைக்கு கீரை தமிழர் வாழ்வியல்ல கீரை என்பது உணவுல முக்கிய பங்காற்றுச்சு. இன்னைக்கு என்ன ஆகி போச்சு? வீட்டுல எந்த குழம்பும் இல்லை, அதனால கீரை வச்சு குழம்பு வச்சுங்கிறேன். எல்லாமே போச்சு. அப்போ உணவு நச்சாக்கி விட்டான். உணவு நச்சு விஷமாயி போச்சு. உணவு சாப்பிடுற உணவு நச்சாகி போச்சு. ரசாயன உரத்தை போட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டேன். இது எல்லாத்தையும் மீட்டெடுக்க மட்டும் துடிக்கிறோம். உங்க பிள்ளைய சொல்றத கேளுங்க. ஒரு முறை உங்க மக்கள் மனங்கள்ல ஒரு மாற்றத்துக்கான விதையை தூவுங்க. வன்மத்தை வெறியை ஏற்றி வச்சுக்கோங்க. நாங்க இவ்வளவு நாளா போராடினோம்டா, எங்களுக்கு இங்க ஓட்டு, எங்களுக்கு இங்க மதிக்கல என்ற வன்மத்தையும் வெறியும் வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ஒரு நாள் ஓட்டு கேட்டு வருவேன், உங்களை நம்பி வருவேன், அன்னைக்கு பழி தீர்க்கணும். இந்த போராட்டம் விட்டுறக்கூடாது. சாதாரணமா ஒரு கடமைக்கு சமுதாயத்துக்கு நாங்களும் போராடணும். எங்க வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போனாலும் விட்டுறக்கூடாது. நாம இறுதி வரைக்கும் அவனை விரட்டி அடிக்கிற வரைக்கும், ஹைட்ரோகார்பன் திட்டம் வந்து கைவிடப்பட்டுச்சுன்னு நமக்கு நம்பிக்கை வர்ற வரைக்கும் நாம் இறுதியாக இருந்து போராடணும். நம்மகிட்ட இந்த நிலம் மட்டும்தான் இருக்குது, வேற எதுவும் இல்லை. அந்த நிலத்தை ஒருபோதும் இழக்கக்கூடாது. அதை உணர்ந்து தொடர்ந்து களத்தில் நின்று இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உழைப்போம். நன்றி, வணக்கம்.